ஹாய் ஆல், இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கட்லெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் சேர்த்து ஸ்டீம்லேயே நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ட்ரை பண்ணுங்கள், நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வெந்ததும் ஆற விட்டு தோல் உரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பவுலில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா அழுத்தி விடுங்க. இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ரெடியானதும் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி தட்டி எடுத்துக்கோங்க. கட்லெட் மாதிரி கட்லெட் ஷேப்க்கு ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பேன் எடுத்துக்கோங்க. ஆயில் விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கட்லெட்ஸ்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. அவ்வளோதாங்க, சுவையான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. கிழங்கு சாப்பிடாத யாராக இருந்தாலும் இந்த மாதிரி கட்லெட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.